முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய நிலையில் இந்த நேரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ வீட்டை விட்டு தங்காலையில் அமைந்துள்ள கால்டன் வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டிற்கு அருகில் இன்று ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து பேசிய அவர், இன்றைய நாள் அரசாங்கத்திற்கு மிகவும் சந்தோஷமான நாள். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான டயஸ்போராக்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் என நினைக்கின்றேன். அரசாங்கம் தேர்தலில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை விட்டு விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான டயஸ்போராக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றும் நாளாகும். நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதியை வீட்டை விட்டு அனுப்புவதற்கு அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தங்கள் கொடுத்தனர். ஆனாலும் நாங்கள் அதற்கு அஞ்சவில்லை. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வரப்பிரசாதங்கள் இல்லாதொழிக்கும் சட்டத்திற்கு மதிப்பளித்து இருபத்தி நான்கு அல்லது நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் கூட இல்லத்தில் இருப்பதற்கு கூட தீர்மானிக்கவில்லை என்று தங்காலைக்கு செல்கிறார். ஆனால் உத்தியோகபூர்வ இல்லத்தை அரசாங்கத்திற்கு பாரப்படுத்தும் ஒரு வாரம் தேவைப்படும். ஏனென்றால் இல்லத்தில் உள்ள தளபாடங்கள் மற்றும் உபகரணங்களை உத்தியோகபூர்வமாக கையளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.